இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹெல்த் டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். This video sponsored by genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இயற்கையில் எளிதாக கிடைக்கும் குப்பைமேனியின் மருத்துவ பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குப்பைமேனி நெஞ்சு கோழையை நீக்கும், இருமலை கட்டுப்படுத்தும், விஷக்கடி, இரத்த மூலம், வாந்த நோய், நமைச்சல், ஆஸ்துமா, குடற்புழுக்கள், மூட்டுவலி மற்றும் தலைவலி போன்ற நோய்களை குணப்படுத்தும் தன்மை குப்பைமேனிக்கு உண்டு. குப்பைமேனியின் இலை வாந்தி உண்டாக்கி கோழையை அகற்றவும், வேர் மலமிளக்கியாகவும் பயன்படுகிறது. இதன் இலை சூரணத்தை பொடி போல் மூக்கில் இட தலைவலி நீங்கும். குப்பைமேனி இலையுடன் சிறிது மஞ்சள், உப்பு அரைத்து உடலில் பூசி சற்று நேரம் கழித்து குளிக்க தோல் நோய் அனைத்தும் குணமாகும். மேலும் குப்பைமேனி வயிற்றில் இருக்கும் குடற்பூச்சிகளை போக்க வல்லது. இதன் வேரை இரநூறு கிராம் அளவில் எடுத்துக்கொண்டு நீரில் காய்ச்சி அதனை குடிநீராக அருந்த உடலில் இருந்து பூச்சிக்கள் அனைத்தும் வெளியேறும். குப்பைமேனி இலையை அரைத்த சாறு எடுத்து இரண்டு தேக்கரண்டி அளவு பன்னெண்டு வயது வரை உள்ள சிறியவர்களுக்கு கொடுக்க வ வயிற்றை கழியச் செய்து கோழையை அகற்றும். அத்துடன் வயிற்றுப்புழுவை கொல்லும். குப்பைமேனி இலையை எடுத்து சாறு பிழிந்து இருநூறு மில்லி அளவு எடுத்து அதே அளவு நல்ல நல்லெண்ணெயுடன் கலந்து தைல பதமாக்கி காய்ச்சி இறக்கி பின் வடிகட்டி வலியுள்ள இடத்தில் தேய்த்து வர குணமாகும். இளம் பெண்களுக்கு முகத்தில் வரும் தேவையற்ற முடிகளை குப்பைமேனியை கொண்டு நீக்கலாம். குப்பைமேனி இலையை பத்து வீதம் எடுத்து விராலி மஞ்சள் சேர்த்து அரைத்து இரவு தூங்கும் போது முகத்தில் தடவி கொள்ள வேண்டும். மறுநாள் காலை உலர்ந்து அவை முடியோடு உதிர்ந்து வெளியேறும். இவ்வாறு தொடர்ந்து இரண்டு வாரங்கள் தடவி வந்தால் முகத்தில் இருக்கும் முடி உதிர்வதை பார்க்கலாம். பருக்களை நீக்க பயன்படும் குப்பைமேனி முகத்தின் அழகை சீர்குலையச் செய்யும். பருக்களை குப்பைமேனி கொண்டு நீக்கலாம். குப்பைமேனி இலையை இடித்து அதில் மஞ்சள், கற்றாழை சாறு, ஒரு பல் பூண்டு சேர்த்து மசிய அரைத்து முகத்தில் தழும்புகள் இருக்கும் இடத்தில் தடவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வர முகத்தில் உள்ள தழும்புகள், புண்கள், வடுக்கள் குணமாகும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.